ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் அக் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது அதாவது இதுவே கடைசி மாதம் உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயணம் பிறக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம் நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வச்சு சூரியனுடைய மாற்றங்களை தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம் அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடு சொல்கிறது மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமி அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்கிறது இந்த மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கரண்டர் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது அது தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டுருக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் அதனால தான் ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலேயும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினைஞ்சி நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையேனா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள் இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யதீந்திரர் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மகம் அது தவிர சைவ குரவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகரனுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறான் அதனால் சைவ குரோவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள் அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது இது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது சரி அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரிநாதர் என்றைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்றைக்கி ஆணி கேட்டை கேட்டை கடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம் அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார் அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது அதற்கு பிறகு பார்த்தீர்களே ஆனால் ஆணி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு ஆணி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுமே ஆனி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நான் இதுவரையிலும் பார்த்த ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவருடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்த நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை இருக்கா அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திக நட்சத்திரம்னு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் ஆனால் ரிஷபராசி கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பான் அதனால் பார்த்தா ரிஷபராசிக்கு உண்டான யோகர்னுடைய ஜா தசை நடக்கும் ஆனால் இப்போ மேஷராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற தசையாக இருக்காது ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால் அவருக்கு நல்ல தசை தானே ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆணி மாதம் விஸ்வாவாச வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பரணி கருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு ஒரு செவ்வாய் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஏன்னா பொதுவாகவே பார்த்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம் அதாவது இந்த இடத்துல போய் ராசிநாதனோ அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தாலும்னா ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது பொதுவான விதி அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதில் என்னென்னா உங்களுடைய நாதனை அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் போய் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் மிகவும் ரொம்பவும் என்ன சொல்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அஞ்சாம் இடத்துல போய் உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலையே வந்து குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் ஆனி மாதம் நிச்சயமாக திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர பார்த்த இடையானால் இந்த மாதத்தில் வருட கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பொதுவாகவே பார்த்தோம்னா சனியும் ராகும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பேசுவோம் இந்த நான்கு கிரகங்களில் பார்த்த சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்குது அஞ்சுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வந்தே தீரும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் போய் இருக்கிறது குருவோட அதாவது ஒன்பதாம் அதிபதியோடு சம்மந்தப்பட்டு இருக்கிறது உங்களுக்கு பெரிய புகழை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய எழுத்துப் பணியில் இருக்கிறவங்க அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க அது தவிர வந்து டாக்டர்ஸ் ரத்த சம்பந்தமான விஷயங்கள் பார்க்குறவங்க அது தவிர வந்து மண் சம்பந்தமாக இரும்பு சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கரன் இருக்கார் ராசின ராசிக்கு சப்தமாதிபதி ரெண்டு ஏழு அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல சீரான அமைதி இருக்கும் அதை தவிர பார்த்தாலும்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கரன் போகிறார் சுக்ரன் ரெண்டாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய தனஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது தனஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் நல்ல ஒரு நகாசுத்தனம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நகாசுத்தனம்னு பேச்சினாலேயே அடுத்தவர்களை கவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரே வாரத்திலே இந்த காலகட்டத்தில் பார்த்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து புதன் போறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையனால் உங்களுடைய ராசிக்கு அதாவது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெடிவூர் வடிவானில பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரங்கன்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கிறங்க பசுக்கள் கொடுத்துட்டு போங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்கள் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் உடல்நிலையும் நல்லபடியாக ஏற்றத்துடன் இருக்கும் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது பெரிய ஏற்றம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் போகும்பொழுது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் திருமண பாக்யம் இந்த மாதத்தில் வரும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணாம் மதிபதி நாலாம் மிடத்தில் போனதுனால முயற்சிகள் மூலியமாக படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகமே மொத்தத்தில் பார்த்த இந்த மாதம் பெரிய ஏற்றம் இருக்கும் சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுட்டு வர்றதும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு அரளிப்பூ மாலை போடுறதும் அதை தவிர பானகம் சமர்ப்பிப்பதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்